ஓம் நமச்சிவாய போற்றி. உங்கள் கோபால ஐயா, சக்கடை சித்திரையா, பைரவ சித்திரையா, பதினெட்டு சித்திரையா. இப்போ எங்கன்னா ஒரு திரைப்படம் டைரக்டருக்கு ஆடி பதினெட்டுக்கு படம் எடுக்கிறாங்க. இந்த படத்துக்கு கருட சித்தர் தான் அது பூமி பூஜை போடணும்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அவரோட அனுகிரகம் எப்படி இருக்குது, ஏது இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்குறோம். ஒரு வீடியோவில் வாக்கு சொல்கிறோம் அப்படின்னா எடுத்து ஒரு மூணு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துல எந்த வாக்கும் சொல்ல முடியாது. மினிமம் வாக்கு சொன்னால் முக்கால் மணி நேரம் மேலே வந்து ஒரு மணி நேரம் தேவைப்படுது. நாங்கள் வந்து இதில் முக்கியமானது மட்டும் தான் கொஞ்சமாக இந்த வீடியோக்களை கொண்டு போக முடியுது. முழுமையாக கேட்கணும் அப்படின்னு கேட்டால் ஒரு மணி நேரம் வாக்கு சொன்னால் மட்டும்தான் முழுமையாக ஒருத்தரோட குடும்பத்தோட முழு விவரத்தையும் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கேட்க முடியுங்கிறது இந்த வீடியோ மூலிமா நான் தகவல் கொடுக்குறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குற வாக்கு வெள்ளிக்கிழமை நாளில் பார்க்குறோம். ஏன் இந்த விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னா, மினிமம் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆகாமல் ஒரு வாக்கு பார்க்க முடியாது. அவங்களோட முழு திருப்தி அடையணும்னா அது முழுமையாக பார்க்கத்தான் தான் பார்க்க முடியும் என்பது இது மூலியமாக தெரியப்படுத்துகிறோம். ஓம் நமச்சிவாயா.
ஆ.
நாங்கள் ஒரு வீட்டுக்குள்ளே வந்து முதல் வாக்கை எடுக்கிறோம் அப்படின்னு நாங்கள் கேட்டோம். முதல் குலதெய்வம் அந்த வீட்டுக்குள்ளே இருக்குதா அப்படிங்கிறத முதல் பார்ப்போம்.
சரி.
அதை வந்து முதல் வாக்கு உங்களுக்கு எடுத்த உடனே குலதெய்வமே வீட்டுக்குள்ளே இல்லை அப்படிங்கிறத ஒரு முக்கியமான தகவல்.
சொல்லிட்டாங்க. ஓகே.
இது உங்களோட இப்போ உங்களுக்கு உங்கள் மனசு சரிதானா தப்பா?
கரெக்ட்டு தான்.
கரெக்ட் தான். குலதெய்வம் வீட்டுக்குள்ளே இல்லைங்கிறது கரெக்டா?
கரெக்ட்டு.
ஓகே. இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, இது எந்த மாதிரி வந்திருக்கோம் அப்படின்னா, உங்கள் நண்பர்கள் மூலிமா ஏதாவது ஒரு இந்திரமோ தகுடோ இதை இருந்தால் தொழில் நல்லா டெவலப் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி ஏதாவது கொடுத்து மாந்திரிக ரீதியாக ஒரு விபூதி கூட மா மூணு சொல்லு மந்திரத்தோட ஒரு விபூதி கொடுத்தாங்களா, நீங்கள் எ எங்கே எதை நோக்கி போனீங்களோ அது பூரா மா மாற்றுக்கு கீழே இறக்கத்தை கொண்டு விடும்.
ஓகே. சாமி. ம். ம். ஆ. ஆ. ஆமா, ஆமா, ஆமா. அது மாரி தான் குருஜி.
இப்போ இப்போ நான் ஒன்று நீங்கள் கருட சித்தரை நம்பி நீங்கள் வடபழனி murugan கோயிலை பார்க்குறீங்க, பார்த்தீங்க, உங்களுக்கு எந்த விஷயத்தையும் கேட்கல. நான் ஆணிக்கால் மேலே நின்று நின்று அப்படியே கிளம்பி நான் நீங்கள் சாமி எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட் தொந்தரவு இருக்குது சாமின்ட்டு போயிட்டீங்க. அப்போ ஒரு மனிதனோட மூல நிலைமை, இப்போ நான் ஒரு தகடு கொடுத்து இதை வச்சுக்க வேலு அப்படின்னு கேட்ட சொன்னால், சரி சாமி நல்லது தான் கொடுத்துக்கிறான்னு நினச்சி நீ வச்சிருப்ப.
ஆமா. ம். ஆமா.
அதில் நம்ம கூட இருக்கிற துரோகிகள் வந்து நீ அழிட்டுன்னு கொடுத்துருந்தாங்களோ அது அழிவு தானே ஏற்படும்.
கண்டிப்பா, கண்டிப்பா குருஜி.
இதுதான் உங்களோட வாழ்க்கையில் ஏற்பட்ட பின்னடைவு.
Okay, okay.
இது எப்படா எவ்வளோ காலமாக சாமி இருக்குது அப்படின்னு கேட்டால், ஏறத்தாழ ஒரு மூணே கால் வருஷமா இது கணக்கெடுத்து பார்க்குறாங்க.
இருக்கும்.
இந்த மூணே கால் வருஷமா நீங்கள் ஒரு சினிமா ஃபீல்டில் பெருசாக சாதிக்கணும் அப்படின்னு ஃபீல்டில் கால் வைக்கக்குள்ள உங்களுக்கு பின்னாடி சர்க்கிளில் மூணு பேர் இருந்து இந்த சர்க்கிளுக்கு காரணமாக ஏற்படுத்தியிருக்காங்க.
கரெக்ட்டு தானே? ஆ. சரி, சரி.
சரியா?
சரி.
கரெக்டு.
ஐயா கோபால் ஐயா, சாக்கடை சித்திரையா, பைரவ சித்திரையா, பதினெட்டு சித்திரையா, இவரோட எதிர்காலம் இந்த படத்து மூலியமா இவரோட வேற ஒரு வாய்ப்பு இந்த பதினெட்டுல அவர் செஞ்சா இந்த காரியங்கள் நல்ல மாதிரியா நடக்குமா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு. அது நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா? கோபாலையா, சக்கரை சித்திரையா, பதினெட்டாம் படி கருப்பையா, நம்ம கூட இருந்து அந்த வாய்ப்பு இருக்கா அப்படின்னா அதில் பண்ணனா சக்சஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அவரோட எதிர்காலம் மாற்றத்தை கொடுக்குமா? கண்டிப்பாக கொடுக்குன்னு சொல்லியிருக்கிறாங்கப்பா.
ஆ சரிங்க குருஜி.
நீங்கள் பதினெட்டாம் தேதி பதினெட்டு அன்னைக்கு படம் எடுக்கிறதுக்கு உண்டான அஸ்திவாரம் போடுறதுக்கு அற்புதமான வாக்கு கொடுத்துருக்குறாங்க. வாக்கு கொடுத்து கட்டியிருக்கிறாங்க.
ஓகே.
அது சிறப்பு,
ஓகே குருஜி.
நல்லா இருக்குது. ஐயா கோபாலையா, சகல சித்திரையா, இந்த குலதெய்வத்தை அங்கே இருக்கிற விபூதி கிபூதி எங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற தகடெல்லாம் எடுத்தா அந்த குலதெய்வத்தோட அனுகிரகம் கிடைக்குமா அப்படிங்கிறத பார்க்குறேன்.
ஓகே.
கண்டிப்பாக கிடைக்குன்னா எனக்கு உத்தரவு கொடுறாப்பா கருப்பையா, வாப்பா கோபாலையா. அதில் வேற ஏதாவது இருக்குது கண்ணு,
என்ன குருஜி?
அதில் வெளியே வரமாட்டேங்கிறாங்க.
ஆ.
சரி, மஞ்சள் கோமியம் உப்பு மூணும் போட்டு கழுவி எடுத்தா வீட்டை தொடச்சா அந்த கிடைக்குமா?
ஆ.
மஞ்சள் கோமியம் உப்பு மூணையும் போட்டு தொடச்சா அதை மாறுமா? கண்டிப்பாக அந்த வாய்ப்பை கொடுக்குறீங்களா? அந்த வீட்டை க்ளீன் பண்ண சொல்லலாம் நாளைக்கு. ஒரு கை உப்பு அள்ளிக்க,
ஒரு கை உப்பு.
ஒரு சி ஒரு சிட்டிக்கு மஞ்சத்தூள்,
ஆ மஞ்சத்தூள்.
நாட்டு மாட்டோட கோமியம் ஒரு ஒரு அரை லிட்டரான பிடிச்சிங்க, மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுங்க, உப்பு மஞ்சத்தூள் கோமியம் மூணையும் மிக்ஸ் பண்ணுங்க ஒரு பக்கெட்டில்.
சரி. சரி. சரி.
இதை மூணு மிக்ஸ் பண்ணி வீட்டை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக தொடச்சி விடுங்க.
சரிங்க குருஜி.
தொடச்சி விட்டு திங்கக்கிழமை காலையில் எனக்கு கூப்பிடுங்க.
சரி.
இதை க்ளீன் ஆகிடுச்சா இல்லையான்னு பார்க்கலாம். இப்போ இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நான் உத்தரவு மட்டும் நான் வாங்கிட்டேன்.
சரிங்க குருஜி.
அதை உங்களுக்கு தெரிஞ்சு விபூதி வந்திருந்தாலும் சரி, தகடு வந்தாலும் சரி, இந்திரம் வந்தாலும் சரி, மை வந்தாலும் சரி, மாந்திரிக ரீதியாக எது பண்ணியிருந்தாலும் அந்த உப்பு மஞ்சத்தூள் கோமியம் வீட்டை க்ளீன் பண்ணிடும்.
ம். ம். சரிங்க குருஜி.
அதை பண்ணிவிட்டு ஒரு எலுமிச்சை பழத்தை ரெண்டாயிரத்து வலதுபுறம் மஞ்சளும் இடதுபுறத்தை குங்குமத்தை வச்சு வாசப்பழம் மஞ்சள் தண்ணி வச்சு மூணு இடத்துல மஞ்சள் குங்குமம் போட்டு மூணு இடத்துல வேப்பலை வைங்க.
ம். ம். சரி.
திங்கக்கிழமை நாளைக்கு தொடச்சி விட்டு திங்கக்கிழமை இதை வச்சுட்டு எனக்கு கூப்பிடுங்க. அதுக்கு அடுத்தது உங்களோட ப்ராசஸ் எப்படி நடக்குதுன்னு நான் பார்த்து சொல்லிடுறேன்.
ம். ம். மூணு இடத்துல மஞ்சள், மூணு இடத்துல வேப்ப கொத்தா?
சரி, ஆ மூணு மஞ்சள் குங்குமம் போட்டு வேப்ப வைங்க
வாசப்படியில வைக்கணும்.
வாசப்படியில்.
சரி.